மக்கள் கருத்துக்களை கேட்டு விவசாயிகளை சந்தித்து அவருடைய மனுக்களை பெற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் ஒரு வழக்கை தொடர்ந்தேன். இந்த பகுதி குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை பகுதி, பிறகு திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாவட்டத்தில் அனைத்து விவசாயிகளை சந்தித்து, பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை எல்லாம் எடுத்து சென்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதாடி இதில் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள், சுற்றுச்சூழல் பெருமளவில் கெடும், ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் அழியும், இந்த 8 வழி சாலை தேவையற்றது, இதற்கு மாற்று சாலைகள் இருக்கிறது. சென்னை உளுந்தூர்பேட்டை வழியாகவும் சென்னை வாணியம்பாடி வழியாகவும் இருக்கிறது என்று சொல்லி இந்த காரணங்கள் எல்லாம் சொல்லி எடுத்து வைத்து இன்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திட்டத்திற்கு தடை விதித்திருக்கிறது. அவர்கள் சொல்கின்ற முக்கிய காரணங்கள், இதற்கு சோஷியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் மற்றும் என்வாயர்மெண்டல் இம்பேக்ட் ஸ்டடி மற்றும் மத்திய அரசுடைய அனுமதி சரியான முறையில் இல்லை, எல்லாவற்றுக்கும் மேல் விவசாயிகள் பாதிக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதை முழுமையிலும் நான் வரவேற்கின்றேன். இது எனக்கு கிடைத்த வெற்றி கிடையாது, இது விவசாயிகளுக்கு கிடைத்த வெற்றி. விவசாயிகள் பல மாதங்களாக கடுமையான மன உளைச்சலில் இருந்தார்கள். நான் அவர்களை சந்திக்கின்ற நேரத்திலே மிகுந்த மன அழுத்தம், டிப்ரெஷன். சில விவசாயிகள் 3-4 மாதமாக வெளியில் செல்லாமல் வீட்டிலே அடைந்து கிடைத்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். அவர்களை நான் ஆறுதல் சொல்லி, நிச்சயமாக உங்கள் சார்பிலே நான் இதை எடுத்து இந்த திட்டம் வராமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று உறுதி கொடுத்து நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது, வளர்ச்சி வேண்டும். ஆனால் விவசாயத்தை அழித்து, சுற்றுச்சூழலை அழித்து அப்படிப்பட்ட வளர்ச்சி எங்களுக்கு தேவையில்லை. சில பேர் சொன்னார்கள், இவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி சென்றார்கள், அதனால் இந்த திட்டத்தை வர விடுவார்கள் என்றெல்லாம். அதிமுகவுடன் கூட்டணி சென்றது தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க, விவசாயத்தை பாதுகாக்க, நீர்நிலைகளை பாதுகாக்க, வேளாண் துறையை முன்னேற்ற, அதற்காகத்தான். எங்களுடைய கொள்கைகள் நாங்கள் விட்டுக் கொடுப்பது கிடையாது. இதன் பிறகு எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், மத்திய மாநில அரசு இது சம்பந்தமாக மேல்முறையீடு செய்யக்கூடாது, இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். அது இல்லாமல் நாங்கள் உச்சநீதிமன்றம் சென்று இதற்கு என் பெயரிலே கேவியட் ஒன்று நாளையே தாக்கல் செய்ய இருக்கின்றேன். இப்பொழுது வாணியம்பாடியிலிருந்து சேலம் வரை தேசிய நெடுஞ்சாலை 179A இது அறிவித்து 2 ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கு மத்திய அரசிடம் வலியுறுத்தி 521 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செலவில் வாணியம்பாடி சேலம் தேசிய நெடுஞ்சாலையை 4 வழி சாலையாக விரிவாக்கம் செய்ய ஒதுக்கீடு நடந்து வேலைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டம் நிறைவடைந்தவுடன் சேலத்திலிருந்து சென்னைக்கு 4 மணி நேரத்திலே செல்லலாம். இது வாணியம்பாடி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, மஞ்சவாடி, அயோத்திப்பட்டினம், சேலம். இதில் ஏற்கனவே சாலைகள் இருக்கு, அது விரிவாக்கம் செய்தால் போதும். இப்ப அதுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்து வேலைகள் தொடங்கிவிட்டன. ஆதலால் 8 வழிச்சாலை திட்டம் தேவையில்லை. 8 வழிச்சாலை படப்பை வரைக்கும் தான் செல்கிறது. ஆனால் இந்த திட்டம் 4 வழிச்சாலை விரிவாக்கம் திட்டம் சேலத்திலிருந்து சென்னைக்கு செல்கின்ற வழி இது, பிரதான சாலை இதுதான். ஆக இது விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தடை விதித்தது நாங்கள் முழுமையாக வரவேற்கின்றோம். இதில் அவர்களுக்கு வெற்றி, இவர்களுக்கு தோல்வி அப்படி எதுவுமே இது அரசியல் செய்ய தேவையில்லை. இதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்கத்திலிருந்து இந்த திட்டம் வேண்டும் என்றுதான் சொல்லி வருகிறது. சட்டமன்றத்திலே பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த 8 வழிச்சாலை திட்டம் வேண்டும் என்றுதான் பேசியிருக்கின்றார். ஒரு இடத்தில் கூட அவர் போராட்டமோ அவர்கள் கட்சி சார்ந்த எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ ஆதரவோ எதுவுமே இதுவரை செய்யவில்லை. இப்பொழுது நிச்சயமாக அதை அரசியலாக்கி ஏதோ இது திமுகவுக்கு சாதகமான ஒரு செயலாக அவர் பொய் பிரச்சாரம் செய்வார். மக்கள், இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், இதற்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவர்கள் இதை வைத்து வெற்று அரசியல் செய்வார்கள். ஆக இந்த தீர்ப்பு விவசாயிகளுக்கு கிடைத்த தீர்ப்பு. இந்த வெற்றி விவசாயிகளுடைய வெற்றி. விவசாயத்தையும் சுற்றுச்சூழலையும் அழித்து எந்த வளர்ச்சியும் எங்களுக்கு வேண்டாம். டெல்டாவில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருந்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம், எதிர்த்தோம், இனியும் எதிர்ப்போம். அந்த வகையிலே மீண்டும் ஒரு வேண்டுகோள், மத்திய மாநில அரசுகள் இந்த திட்டத்தை கைவிடுங்கள், மேல்முறையீடு செய்ய தேவையில்லை. விவசாயிகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை கைவிட்டு வாணியம்பாடி சேலம் அந்த 4 வழிச்சாலை விரிவாக்கத்தை இன்னும் வேகப்படுத்தி சென்னைக்கும் சேலத்திற்கும் 4 மணி நேரத்தில் செல்லுகின்ற அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துக.
ராஜேந்திர பாலாஜி நாங்க கண்டிப்பா வந்து மேல்முறையீடு செய்வோன்றாரு. பாஜக இல கணேசன் நாங்க மேல்முறையீடு செய்வோம். ரெண்டு பேருமே உங்கள்கிட்ட கூட்டணி இருக்கா? எப்படி நீங்க
நிச்சயமா நாங்கள் பேசுவோம். இப்பதான் வந்திருக்குது, நாங்களும் பேசுவோம். கூட்டணிக்குள்ளே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம். அது இல்லாமல் என் பெயரிலே நாளைக்கு உச்ச நீதிமன்றத்திலே கேவியட் ஒன்று மனு தாக்கல் செய்ய இருக்கின்றோம். அது அடுத்த கட்டத்தை நாங்கள் எடுத்து செல்வோம். நாங்கள் இதில் வந்து இது வாழ்வாதார பிரச்சனை இல்லை. இதை உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களும் பேசுவார்கள். இங்கிருக்கின்ற மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்திடம் பேசி சுமூகமான தீர்வு இதற்கு கொண்டு வருவோம்.
நேரடியாக முதல்வர்கிட்ட வலியுறுத்துங்க?
நிச்சயமா பேசுவோம், உறுதியாக நாங்கள் பேசுவோம்.
கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து.
பேசி ஒரு அறிவிப்பு வரதுக்கு வாய்ப்புகள்.
நாங்கள் பேசுவோம். அதாவது பேசி ஒரு சுமூக தீர்வு நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். இப்போ ஸ்டாலின் வந்து நீங்க ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
விவசாய
அதாவது வந்து அதிமுக அரசு இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யாது என வாக்குறுதி வழக்கு போட்ட பாமகவுக்கு பொருந்துமா?
யார்
தவறினால் அதிமுக கூட்டணி வெளியேறுமான்னு ஒரு கேள்வி
சார்
சார், நீங்க எந்த Press sir?
கேட்டிருக்காரு.
நீங்க எந்த மீடியா?
மீடியா 80 நெக்ஸ்ட்
அவர் சென்னையிலேருந்து வந்திருக்காரு. அவர் புதுமுகம், அதனால தெரியல உங்களுக்கு.
ஓகே. அப்ப ஸ்டாலின் இந்த மாதிரி கேட்டிருக்காரு சார். இப்போ நீங்க கூட்டணியில இருந்து நீங்க வெளியேறுவீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவேளை அதிமுக உங்க பேச்சு கேட்கல அப்படின்னு.
அதாவது இது ஒரு வேடிக்கையா இருக்கு. இதுக்கு ஸ்டாலின் கேட்க தகுதியே இல்லை அவருக்கு. முதல்ல இந்த கேள்வி என்ன, ஸ்டாலின் கேட்கறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. என்ன இரு இந்த திட்டத்தை பற்றி அவருக்கு என்ன அக்கறை? இதுவரை இந்த திட்டத்தை பத்தி ஏதாவது பேசினாரா? எதிர்த்தாரா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன கேட்கறது, கேள்வி கேட்கறது ஸ்டாலினுக்கு தகுதி கிடையாது. வேற யாரா கேட்டா நான் பதில் சொல்றேன்.
அதிமுக கூட்டணி விவசாயிகள் கூட்டணி. இதுதான் முதலமைச்சர். இந்த வெற்றி விவசாயிகளுடைய வெற்றி நீங்க கொண்டாடுறீங்க. ஆனா அதே துணை கூட்டணி சொல்ற செயல்.
இன்னும் அது உறுதிப்படுத்தல. அதற்கு நிச்சயமாக நாங்கள் எங்கள் கூட்டணிக்குள் பேசுவோம். பேசி ஒரு சுமூக தீர்வு நிச்சயமாக கொண்டு வருவோம்.
சார், இந்த மத்திய மாநில அரசுகள் மேல்முறையீடு போகாம பாத்துக்க முடியுமா அன்புமணியால அப்படின்னு ஸ்டாலின் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
அதான் ஸ்டாலினுக்கு இந்த கேள்வி கேட்க தகுதி கிடையாது. வேற யாராவது கேட்கட்டும், நான் பதில் சொல்றேன்.
சார், இந்த 8 வழிச்சாலை தீர்ப்புனால
ஏன்னா ஸ்டாலின் இந்த திட்டத்தை பற்றி வாயே திறக்கல இது வரைக்கும். இந்த திட்டம் வரணும், நாங்கள் ஆதரவுன்னு சொன்ன ஸ்டாலின் சட்டமன்றத்தில் இவர் இப்ப கேள்வி கேட்கறது என்ன தகுதி இருக்கு அவருக்கு? அதான் இப்ப ஸ்டாலின் இப்ப அரசியல் ஆக்குவார், அவ்வளவுதான். அதுதான் அவனுடைய தொழிலே. தானே.
சார், இந்த 8 வழிச்சாலை தீர்ப்புனால தமிழக முதல்வரோட மனநிலை எப்படி இருக்கு சார்? ஏற்கனவே நீங்க வந்து அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க. அவரோட மனநிலை
என்ன மனநிலையில் இருக்க போதுன்னு தெரியல எனக்கு. உங்க மனநிலையை தான் எனக்கு புரிஞ்சிக்க முடியல. அவருடைய மனநிலையில் என்ன இருக்கு? ஒரு வழக்கு வந்தது, தீர்ப்பு வந்திருக்கிறது. நாங்களுக்குள்ள நாங்கள் பேசுவோம், பேசி ஒரு தீர்வு விவசாயிகளுக்கு சுமூக தீர்வு கொண்டு வர போறோம். நீங்களே எல்லாம் கிளப்பிவிடுவீங்க போல இருக்குது மனநிலை.
இல்ல சார், நீங்க ஏற்கனவே அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க.
அவர் ஒரு மனநிலையில், நீங்கள் டாக்டரா நான் மனநிலையில பற்றி பேசுறதுக்கு என்ன மனநிலையில் இருக்க போது தெரியல எனக்கு.
இல்ல சார், ஏற்கனவே அவர் மேல லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க.
திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி தீருவோம், சில சக்திகள் வந்து அதை தடுக்கிறாங்க அப்படிலாம் சிஎம் பேசியிருக்காருல்ல.
எதுங்க எல்லாம் பேசி எல்லாம் ஏற்கனவே இப்போ இருக்கும் கூட்டணியில் இருக்கும் எல்லாமே எல்லாம் பேசியிருக்கிறாங்க. வைகோ ஸ்டாலின் பற்றி பேசலையா? என்ன பேசினா? குடும்பத்தை பற்றி பேசலையா என்ன? அதை விட மோசமாக யாராவது பேச முடியுமா? இப்போ கூட இல்லையா, கூட்டணியில் இல்லையா? திருமாவளவன் பேசலையா? ஸ்டாலின் பற்றி பேசலையா? கம்யூனிஸ்ட் பேசலையா? கம்யூனிஸ்ட் ராகுல் காந்தி வயநாட்டில் நிற்கக்கூடாதுன்னு கடுமையாக எதிர்க்கிறாங்க, வரவே கூடாது எதிர்க்கிறாங்க. இங்கே ஒன்றா சேர்ந்து பண்ணுறாங்க. தேர்தல்
இல்லை சார், நீங்க இப்ப விவசாயிகளோட நெருக்கமா இருந்து இந்த வழக்கை பார்த்து அதுக்கு விவசாயிகளுடைய என்ன இன்னல்கள், எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனைன்னு இருக்கு. நீங்க கூட்டணி கூட்டம் மாதிரி ஏதாவது ஒண்ணு போட்டு எல்லா கட்சியும் இல்ல அதிமுக கூப்பிட்டு ஒரு கூட்டமா
ஏங்க, இது தேர்தல் நேரம், அவங்கவுங்க ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க. நாங்கள் பேச இது ஒரு கூட்டம் போட்டு நாங்கள் பேச போகிறோம். என்ன பேசணும் பேச போகிறோம். நாங்கள் எப்படி பேசணும் உங்களுக்கு என்னங்க அதில்?
இல்ல பேசுறதுக்கு
நாங்கள் பேசி செய்தி போனோம், அவ்வளோதானே.
இல்ல, அது செய்தி போகணும்.
நாங்கள் போன ஃபோனில் பேசுவோம், எல்லாம் பேச போகிறோம். பேசி அது என்ன செய்ய போனோம். இப்போ தான் வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்குது. நானும் கிராமத்தில் போய் வந்திருக்கிறேன்.
வந்த உடனே அவங்க ரியாக்ட் பண்றாங்க.
நான் உங்களை தான் முதல்ல உங்களை தான் பார்க்குறேன். நான்
கரெக்ட். இதனால கூட்டணி பாதிப்பு வருமா அப்படின்னு.
நிச்சயமாக வரப்போகிறது இல்லை. இதனால கூட்டணிக்கும் இதுக்கும் எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. ஸ்டாலின் நினைக்கிற மாதிரி எந்த கூட்டணிக்கு பாதிப்பு எந்த பாதிப்பும் வராது.
விரும்புறாரு.
சார், நீட் தேர்வு சம்பந்தமா பாஜகவோட அறிக்கையில எதுவும் வரல சார், குறிப்பிடல.
நீ எந்த இப்போ
சத்தியம் டிவி, சத்தியம் டிவி.
சத்தியம் டிவியா? இப்போ நீட் தேர்வு சம்பந்தமா ஸ்டாலின் அவர்கள் நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம் என்று ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கு? நாங்கள் நீட் இருக்கும், ஆனா நீட்டின் பேர்ல இல்ல, வேற பேர்ல அந்த தேர்வை கொண்டு வருவோம்னு ராகுல் காந்தி சொல்றார்.
மாநிலங்கள் ஒத்துக்கிற
மாநிலங்கள்ல அவங்க ஏற்ப தேர்வு இருக்கும், ஆனா நீட்டுன்னு இருக்காது.
நம்ம அதான் நம்ம எங்க பட்டியலை கொடுக்குறோம், நாங்க எங்க விருப்பப்படி நாங்க நடத்திக்கிறோம்.
இல்லை, எங்களோட நோக்கம் வந்து நுழைவுத் தேர்வு இருக்கக்கூடாதுங்க.
ஒன்றிய அரசு
இதுக்கு முன்னே நுழைவுத் தேர்வு இல்லை. ராகுல் காந்தி சொல்றதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுக்கும் முரண்பாடான கருத்துக்கள். ஸ்டாலின் சொல்றது வந்து எங்களுக்கு நீட் தேர்வே நாங்கள் எடுத்துடுவோம்னு சொல்றார். ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பள்ளி கல்வி மாநில பட்டியலையும் உயர்கல்வி பொது பட்டியலையும் கொண்டு வருவோம், அதுல மாநிலத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ப, ஆனா நீட்டுன்னு இருக்காது, மாநிலத்திற்கு மத்தியில இருக்கு. இப்படி முரண்பாடான கருத்துக்கள்லாம் இருக்கு. எங்களுடைய நோக்கம் எப்படின்னா, தமிழக சட்டமன்றம் ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறது. இந்த மசோதாவை சட்டமாக்க வேண்டுமென்றால் ஜனாதிபதி கையெழுத்திட வேண்டும். தமிழகத்திற்கு விலக்கு அளிக்குது, நீட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களித்து, இதை நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றவுடன் மத்திய அரசை வலியுறுத்தி ஒட்டுமொத்தமாக இங்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து, கூட்டணி கட்சி சேர்ந்து வலியுறுத்தி அதை மசோதாவை சட்டமாக நாங்கள் கொண்டு வருவோம். இது உறுதியாக நாங்கள் செய்வோம். அதனால் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வரும். இது தமிழ்நாட்டினுடைய உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நீட்டை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும் தான்.
இந்த நீட்டு 2011 2012 திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற நேரத்தில் அப்போதான் இந்த நீட்டு தேர்வே வந்தது. இப்போ இந்த நீட்டை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அனிதா அனிதான்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த அனிதாவுடைய மரணம் அதற்கு காரணமே ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் தான். இப்போ அனிதா மரணம் அனிதா மரணம் பேசிட்டு இருக்காங்க. அதை கொண்டு வந்தது அதுக்கு காரணமே ஸ்டாலின் அவர்களும் தான். இப்போ இவர் பத்தி அதை பத்தி பேசுறது என்ன தகுதி இருக்கு அவருக்கு? ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்ததே ஸ்டாலின் அவர்கள், கையெழுத்து போட்டார், அதை எதிர்த்து போராடுறாரு. ஸ்டெர்லைட் தொழிற்சாலை அதை ரிப்பன் கட் பண்ணதே கலைஞர் அவர்கள். அதற்கு விரிவாக்கம் அனுமதி கொடுத்தது ஸ்டாலின் அவர்கள், தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ விரிவாக்கம் கொடுத்து எக்ஸ்பான்ஷனுக்கு கையெழுத்து போட்டது ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அதை எதிர்த்து ஸ்டாலின் போராடிட்டு இருக்கார். அவர் கையெழுத்து போட்டதுக்கு. கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததே திமுக. இனி நான் கச்சத்தீவை மீட்டெடுப்போம். காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். அது சரித்திரம் பார்த்தா தெரியும். இன்னைக்கு நாங்கள் காவிரியை நாங்கள் மீட்டெடுப்போம். ஏன் ராகுல் காந்தி பேசுறாரு, நாங்கள் காவிரி மேலாண்மை ஆணையத்தை நாங்கள் கலைப்போம்னு. கர்நாடகாவில் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி? மேகதாது அணையை நாங்கள் கட்டுவோம்னு ராகுல் காந்தி கர்நாடகாவில் சொல்றாரு. ஏன் இங்கே வரப்போறார் 12ஆம் தேதி சேலத்தில் என்ன பேச போறான்னு பார்க்கலாமா? ஏன் ஸ்டாலினை கேட்க சொல்லுங்க, ராகுல் காந்தி என்ன பேச போறான்னு கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கூட்டணியில் இப்போ நம்மளுடைய உயிர்நாடி பிரச்சனை காவிரி பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனையில காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள திமுக காங்கிரஸ் தலைவர் மேகதாது அணையை நாங்கள் கட்டியே தீருவோம் கர்நாடகாவில் பேசுறாரு. அப்போ தமிழ்நாட்டு உணர்வை என்ன புரிஞ்சிட்டாரு ராகுல் காந்தி? அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
பாஜக உங்க அணியில இருக்கு, பிரதமர் மத்திய மோடியா இருக்காரு.
இப்ப நான் கேட்கறது ஸ்டாலின் பத்தி கேட்கறேன்.
அது நீங்க கேட்கலாம் இல்லைங்களா?
நான் உங்களை கேட்கறேன், உங்க மூலியமா கேட்கறேன்.
அதுதான் பிரைம்
ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லணும்.
ராணுவ மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி அவங்க சட்டப்படுத்தல மத்திய அரசாங்கம். நீங்க கூட்டணியில இருந்தீங்க, நீங்க மக்களவையில நீங்க வலியுறுத்தி இருக்கலாம்ல பிரதமரை, ஏன் வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க நீங்க வந்து முடிவு செய்ய மாட்டீங்க?
என்னன்னு ஏன் ஏதாவது புரியுதுங்களா உங்களுக்கு? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சாச்சுங்க, ஆணையம் அமைச்சாச்சுங்க, பாஜக தான் அமைச்சிருக்குது.
அமைச்சாச்சு சார், அமைக்கும் போது அமைச்சாச்சுங்க சார். ஆமா சார், பாஜக நீதிமன்றத்தினுடைய தலையீட்டினால தான் சார் அவங்க எங்க சார் அமைச்சாங்க?
அப்புறம் வேற என்ன கேட்கணும் உங்களுக்கு? நீங்க எல்லாம் வலியுறுத்தி எல்லாம் போராட்டம் தான் பண்ணி எல்லாம் சேர்ந்து அமைச்சிருக்குது. அமைச்சாச்சே இல்லையா?
அமைச்சாச்சு சார்.
அமைச்சாச்சு இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? நீதிமன்றம் வழியா வந்ததா இல்லை சட்டமன்றம் வழியா வந்ததா உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? அமைச்சாச்சு இல்லை. அது வந்து கலைப்பன் ராகுல் காந்தி சொல்றாருன்னா அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கப்போ? சட்ட பிரச்சனை மட்டும் 30 ஆண்டு கால சட்ட பிரச்சனை இது. மக்களுடைய போராட்டம் எவ்வளோ காலமா போராட்டம் நடத்தி வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நடந்த போராட்டம் இது.
89ல நீதிமன்றம் போய் 90ல அது நடுவர் மன்றம் அமைச்சு, 91ல இடைக்கால தீர்ப்பு வந்து, 2007ல நிரந்தர தீர்ப்பு, 2013ல அதுக்கப்புறம் கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்து, அப்புறம் இவ்வளோ போராடி அதுக்கப்புறம் காவிரி நடுவர் மேலாண்மை ஆணையம் அமைத்து இவ்வளோ பிறகு ராகுல் காந்தி இப்போ சொல்கிறாரு, நான் காவிரி நடுவர் மேலாண்மை ஆணையத்தை நான் கலைச்சிடுவேன்னா எவ்வளோ திமிரு இருக்கும் அதில் கலைக்கிறதுக்கு. அப்படின்னா அவ்வளோ போராட்டம் என்ன இதுக்கு? இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்கிறாரு? கலைக்க விட்டுடுவாரா ஸ்டாலின் அவர்கள்?
சார், இதே பிஜேபி தான் வந்து மேகதாதுல டிபிஆர் ப்ரிப்பேர் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க கர்நாடகாவுக்கு. ஸோ டிபிஆர் ப்ரிப்பேர் பண்றது தான் first step of constructing dam. அப்படி இருக்கும்போது
அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். எங்களுடைய கோரிக்கை, இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்றதுக்கு கோரிக்கையே வந்து இதில் மேகதாது அணை கட்டக்கூடாது என்று. இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசு அதிமுக தலைமையிலான கூட்டணியும் ஒரு கோரிக்கை, அது அரசுடைய கோரிக்கையும். அது எக்காரணத்தும் மேகதாது கட்ட மாட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள ராகுல் காந்தி நாங்கள் மேகதாது அணை கட்டுவோம்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய துரோகம் இது!
பிஜேபி அதுதான் சொல்றாங்க.
இல்லைங்க,
அவங்க சப்போர்ட் பண்றாங்க சார். டிபிஆர் அவங்க அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க.
அதில் சட்டத்தில் காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பில் தெளிவாக இருக்கு என்னன்னா, தமிழ்நாட்டு அனுமதி இல்லாமல் அங்கே எங்கேயும் கட்டக்கூடாதுன்னு இருக்கு. நாங்கள் உச்சநீதிமன்றம் அங்கே போய் வழக்கு இருக்கு, கேஸ் போட்டிருக்கோம், அது யாரும் பண்ண முடியாது.
சார், இப்போ பெரியார் சிலை உடைச்சாங்க, அதை பற்றி உங்களோட.
இதை நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதில் யார் செஞ்சாலும் சரி அவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும், யார் இருந்தாலும் பரவாயில்ல. புரிச்சுலாமா?
ஆ, முடிச்சுக்கலாம் சார்.